உங்கள் Sun tv யில் மீண்டும் வருகிறார்கள் உங்கள் மனம் கவர்ந்த எதிர்நீச்சல் குடும்பம். புத்தம் புதிய கதைக்களத்தில் இரண்டாம் அத்தியாயம். நிப்பான் பெயிண்ட் வழங்கும் Ethirneechal 2 விரைவில் உங்கள் Sun tv யில். Sun TV தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிட்டு இருந்தது எதிர்நீச்சல் மெகா தொடர். இந்த தொடர் மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு பெற்றிருந்தது. டிஆர்பி ரேட்டிங்லையுமே நல்ல ரேட்டிங் வாங்கியிருந்தாங்க. நம்பர் 1 சீரியலாவும் Sun tv யில் பல நாட்கள் இருந்திருக்கிறாங்க. அனைத்து மக்களாலையும் விரும்பி பார்க்கப்பட்ட இந்த மெகா தொடரோட இரண்டாம் பாகம் வந்து இப்ப வரப்போகுது Sun tv யில. ஆமாங்க, கூடிய விரைவில் இந்த சீரியலோட சீசன் 2 வந்து வரப்போகுது. இதுக்கான அபிஷியல் நியூஸ் எல்லாம் கூடிய விரைவில் வெளியே வரப்போகுது. திருசெல்வம் சார் தயாரிப்புல இந்த சீரியலோட இரண்டாம் பாகம் வந்து கூடிய விரைவில் Sun tv யில வரப்போகுது. இதுக்கான ஷூட்டிங் எல்லாம் கூடிய விரைவில் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. Sun tv ல கிட்டத்தட்ட பல தொடர்கள் லைன் அப்ல வச்சிருக்காங்க லான்ச் பண்றதுக்கு. இந்த தொடரும் கூடிய விரைவில் Sun tv ல ஒளிபரப்பாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சீரியலோட கதைக்களம் வந்து வேற கதைக்களமாக இருக்குமா, இல்லைன்னா சீசன் 1ஓட கதைக்களத்தோட தொடர்ச்சியாக இந்த சீசன் 2 அமையுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எதிர்நீச்சல் சீரியலோட முதல் பாகத்துல நடிச்ச கதாபாத்திரங்கள் இரண்டாம் பாகத்திலும் இருப்பார்களா, இல்லைன்னா இந்த சீரியல்ல புதிய கதாபாத்திரங்கள் வந்து இந்த சீசன் 2ல இருக்குமா அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த சீரியல் வந்து பிரைம் டைம்ல ஒளிபரப்பு பண்றதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுது. கூடிய விரைவில் இந்த சீரியலோட ப்ரோமோவும் Sun tv ல ஒளிபரப்பாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. எது எப்படியோ மக்களால் விரும்பி பார்க்கப்பட்ட இந்த சீரியலோட சீசன் 2 வந்து வரப்போகுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்கன்னா கீழே comment பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட Whats App Group Link டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க.